நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி ஷெட்டோட பென்சிங் எப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. இப்போ இது வந்து டோருங்க. அதாவது டோர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே ஸ்டீலில் தான் பெரும்பாலும் போடுவாங்க. ஸ்டீலில் போட்டோம்னா நமக்கு வந்து காஸ்ட் அதிகமாகும். அதனால் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, பழைய பிவிசி பைப் வாங்கிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வலையை வந்து அதில் கட்டிட்டோம். அது எப்படி போட்டுருன்னு நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த நாலு எட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா எல் போட்டு ஜாயின் பண்ணிக்காங்க. சென்ட்ரல் மட்டும் ஒரு பைப்பு சப்போர்ட்டுக்கு டி ஜாயின் போட்டு ஜாயின் பண்ணிக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ இந்த டி ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா டி ஜாயிண்டோட ஒரு எண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழோட பைப்பில் வந்து கீழே அப்படியே வச்சுருக்கிறோம். இந்த பைப்போட இந்த பைப்பு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம இதில் வந்து செட்டிங் பண்ண முடியும். பார்த்தீங்களா, இதில் எப்படி நீங்கள் இந்த டி ஜாயிண்ட் ஒரு எண்ட் வந்து உள்ளே இறக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் வந்து ஈஸியாக திறந்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நல்லா இறக்கிட்டு இதை வந்து நல்லா கம்பி போட்டு கட்டு கம்பி போட்டு கட்டிடுங்க. இப்போ நீங்கள் வந்து ஈஸியாக திறந்துக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து டெம்பரரியாக ஒரு கயிறு போட்டு தான் ரெண்டு நாட்டு போட்டு தான் கட்டியிருக்கிறோம். இப்போ நம்ம இதில் வந்து லாக் பண்ணுற மாதிரி செட் பண்ணலாம். பட் இருந்தாலும் நாங்கள் இது வரைக்கும் இதை பண்ணலை. இப்போ நம்ம டெம்பரரியாக கயிறு போட்டு கட்டுற மாதிரி தான் இந்த இடத்துல ரெண்டு நாட் போட்டு கட்டுற மாதிரி விட்டுருக்குறோம். இதான் டோருக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு ஐடியா வந்து இதுதான். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஸ்டீலில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காஸ்ட்டை கூட போகும். அதுக்காக ஃபுல்லாக பழைய பிவிசி பைப்பில் போட்டிருக்கிறோம். இது எல்லாமே பழைய பிவிசி பைப்புங்க, புது பைப்பு கிடையாது, பழசு தான். ஏன்னா புதுசாக வாங்கினா நமக்கு வந்து ரேட் அதிகமாகும். அதனால் பழைய பிவிசி பைப்பு கம்மி விலையில் கிடைக்கும். அந்த மாதிரி கிடச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. இப்போ நமக்கு டோட்டல் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்து ஐம்பதாயிரரூவா ஆகுது, ஃபிஃப்டி தௌசண்ட். இப்போ எப்படி போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கல்லுக்கே கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருபதாயிரரூபா காஸ்ட் ஆகுது. இந்த கம்பி வலை பார்த்தீங்கன்னாக்கா இருபது ரூபா ஆகுது, அது இருபது ரூபா ஆகுது.
அதாவது மூணு ரோல் எடுத்துருங்க. ஒரு ரோல் வந்து பார்த்திங்கன்னா நூறு அடி லென்த்து, நாலு அடி உயரம். அதில் வந்து மூணு ரோல் எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு சென்ட்டுக்கு மேலே வரும் நம்ம போட்டுருக்கிற ஃபென்சிங் ஏரியா. இப்போ இதுக்கு மேலே இவ்வளோ ஹைட்டில் நாம் விட்டோம் அப்படின்னாக்கா கோழி வந்து ஈஸியாக தாவி வெளியில் போயிடும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த நரம்புல வந்து கீழே தான் ஆல்ரெடி போட்டிருந்தேங்க. அந்த எலி பெருக்கம் கடித்து டேமேஜ் பண்ணி சொல்லிட்டு தான் இந்த கம்பி வலை கீழே போட்டு அந்த வலையை அப்படியே தூக்கி மேலே போட்டேங்க. இந்த வலையை போடுறதுக்காக நாங்கள் என்ன, இது வந்து நரம்பு வலைங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஆறு அடி ஹைட் வரும். இப்போ இந்த நாலு அடி கம்பி வலைக்கு மேலே நரம்பு வலை வந்து ஒரு நாலு அடிக்கு போட்டிருக்கிறோம். அந்த நரம்பு வலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எப்படி இதில் ஃபிட் பண்ண கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கில், அதாவது சென்டரில் வர்றது எல்லாமே பிவிசி, பழைய பிவிசி பைப் தான், டோர் மாதிரி தான். பழைய பிவிசி பைப்பை வந்து அந்த அந்த பில்லரில் வந்து கம்பி போட்டு கட்டியிருக்கிறோம். இந்த இதில் காட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ட்ரில்லிங் மிஷின் நம்மகிட்ட இருக்குங்க. நம்ம ட்ரில் பண்ணிவிட்டு கட்டு கம்பி நல்லா ஹெவியான கம்பியை போட்டு ரெண்டு முறையில் கட்டினாக்கா அந்த பைப்பை அப்படியே நின்றுக்கும், ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கல் வந்து நம்ம இந்த கம்பி வலைக்கு தகுந்த கல் தான் எடுத்துருக்குறோம். அதனால் இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறேன்னு யோசிச்சு தான் இந்த பழைய பிவிசி பைப் வாங்கிட்டேன். இது வந்து கன்சீல்டு பைப்புங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். இப்போ இந்த எண்டில் மட்டும் நம்ம வந்து பிவிசி பைப் போட முடியாது. நாலு மூலையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து வெயிட் ஃபுல்லாக இழுக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து பிவிசி பைப் போட முடியாது. அதுக்காக இது வந்து ஸ்டீல் பைப் போட்டிருக்கிறேன். இதுவுமே வந்து செகண்ட் ஹேண்டாக வாங்கினது தான், புதுசு கிடையாது, செகண்ட் ஹேண்டு தான். இப்போ நம்ம வந்து இந்த ஃபென்சிங்கை பொறுத்தவரை ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்டாக தான் போட்டிருக்கிறோம். ஏன்னா இது வந்து நம்ம இன்னும் இதெல்லாம் புதுசாக போட்டிருந்தோம்னா கிட்டத்தட்ட எழுபது எண்பது ரூபா பக்கமாக வந்துருக்குறோம். அந்த காஸ்ட்டை குறைக்கிறதுக்காக தான் ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வந்து நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே செகண்ட் ஹேண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த ஸ்டீல் பைப்பு நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக வரும். ஏன்னா நிறைய பைப் கொடுத்துருக்குறோம். அந்த எண்டில் வரும்போது மட்டுமே இந்த மாதிரி பைப்பு நான் கொடுத்துருக்குறோம். மீதி எல்லாமே சென்டரில் வர்றது எல்லாமே பிவிசி தான் கொடுத்துருக்குறோம். அந்த எட்ஜில் பார்த்தீங்கன்னாக்கா பிவிசியில் வந்து ஹோல்ஸ் போட் பண்ணியிருக்கிறோம். அந்த கம்பி கட்டுறதுக்காக வந்து அதுலேயுமே ஹோல்ஸ் பண்ணிக்கிறோம். கீழேயுமே ஹோல்ஸ் பண்ணிட்டு தான் கட்டியிருக்கிறோம். அந்த நரம்போல கிட்டத்தட்ட ஒரு நாலு அடிக்கு மேலே, இந்த நரம்போட ஹைட் வந்து ஆறு அடி இருந்தாலும் ஒரு நாலு அடி உயரத்துக்கு தான் போட்டிருக்கிறோம். எட்டு அடி உயரம் டோட்டலாக வரும். ஃபுல்லாக அப்படியே பாருங்கள் ஃபென்சிங்கு. இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த இடத்துல வந்து நம்ம சைஸ் கல் கீழே ப வச்சுட்டு அதுக்கு மேலே ஹாலோ பிளாக் வந்து ஒரு அடிக்கு ரெண்டு அடி பக்கமாக கட்டிட்டு அதுக்கு மேலே வலை போடுவாங்க. அதுக்கு நிறைய காஸ்ட் ஆகும். இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு அரை அடிக்கு மண்ணை பறிச்சுட்டு இந்த மாதிரி பழைய அட்டை, இது வந்து வேஸ்ட்டாக கிடந்த அட்டை தான். பழைய அட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை அடி மண்ணுக்குள்ளேயும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு மேலேயும் வச்சுருக்குறோம். இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து கோழி குஞ்சு வெளியே போகாமல் இருக்கும், வெளியே வந்து கீரி எதுவும் உள்ளே வராமல் இருக்கும். அது வந்து சேஃப்டியாக இருக்கும். இந்த சேஃப்டிக்காக தான் பாம்பு கீரி இந்த மாதிரி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த சைடில் வந்து இவ்வளோ ஹைட் கொடுத்துருக்குறோம். ஃபுல்லாகவே ஃபென்சிங் ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பழைய சிமெண்ட் அட்டையை வந்து கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு ஆறு அடிக்கு மண்ணுலேயும் ஒன் அண்ட் ஆஃப் அடி வந்து மேலேயும் கொடுத்துருக்குறோம். இந்த பி சென்ட்ரல் வர்றது எல்லாமே பிவிசி பைப் தான். ஹோல்ஸ் பண்ணி ஹோல்ஸ் பண்ணி தான் எல்லாமே கட்டியிருக்கிறோம். எங்களுக்கு சிமெண்ட் அட்டை வந்து கம்மியாக இருந்ததுனால இந்த மாதிரி பிவிசி அட்டை கிடச்சிது. இதில் ஒரு முப்பது அட்டை வாங்கிட்டோம். இதை வந்து கட் பண்ணி உள்ளே ஒரு அரை அடி மேலே ஒரு ஒரு அடி வர மாதிரி ஃபுல்லாகவே வச்சுருக்குறோம். இது வந்து பிவிசி தாங்க, பிவிசி அட்டை, பழைய அட்டை, செகண்ட் ஹேண்டு. இதுவுமே செகண்ட் ஹேண்டு தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபென்சிங்கை பொறுத்தவரையிலும் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே செகண்ட் ஹேண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃபென்சிங் ஃபுல்லாக கட்டு. இப்போ இந்த கேட்டில் மட்டும் நாங்கள் என்ன டோர் வந்து ஃபுல்லாக போடலைங்க. டெம்பரரி இப்போதைக்கு நாம் வந்து சும்மா கட்டுற மாதிரி தான் விட்டு வச்சுருக்கிறோம். டோர் ஃபுல்லாக கவர் பண்ணல இந்த இடத்துல. இது ஒரு என்ட்ரன்ஸு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மூணு இடத்துல என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறோம். அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கேட் வர இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஸ்டீல் பைப் வந்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா பிவிசி கொடுத்தோம்னா தாங்காது, வெயிட்டுக்கு உடைச்சிரும். அதுக்காக இந்த மாதிரி கேட் இடம், அந்த மாதிரி என்ட்டு இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து ஸ்டீல் பைப் வந்து கொடுத்துருக்குறோம். மீதி எல்லாமே பிவிசி தான், எல்லாமே கன்சீல்டு பைப்பு. இந்த மாதிரி எட்ஜில் மட்டுமே ஸ்டீல் பைப் கொடுத்தா தான் நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பிவிசி நம்ம கொடுக்க முடியாது.
அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி இப்போ இந்த இடத்துலையுமே ஒரு டோர் கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான், ஃபுல்லாக பிவிசியில் கவர் பண்ணி அதே மெத்தேடு தான், ஏற்கனவே சொன்ன மெத்தேடு தான். இது இந்த இடத்துல ஒரு டோருங்க. டோர் எப்படிங்க ஈஸியாக இருக்குங்களா? ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பென்சிலோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்க. இதனோட காஸ்ட் ஏற்கனவே சொன்னேன், ஐம்பதாயிரரூவா இருக்குன்ட்டு. இப்போ இதே நம்ம வந்து எல்லாமே வந்து புதுசாக யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட எண்பது எண்பது ரூபாய்க்கு மேலே ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து செகண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ரேட்டு குறைஞ்சிருக்கு. இதனோட ஃபுல் டீட்டெயில் வந்து வந்து டெஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.